மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நமது கழகத் தலைவர், நமது குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி உட்பட அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு விவசாயியின் மகனாக இருக்கும் என்னை இந்த தொகுதிக்கு வேட்பாளராக என்னை அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தொகுதியின் நலனுக்காக அண்ணன் முத்துசாமி அண்ணனுடன் இணைந்து மிகவும் தேவையான வசதிகளை செய்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இங்கு இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் மக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்திய கூட்டணியின் சார்பாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை பரிந்துரையின் பேரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் VS Madheswaran என்னும் ஆகிய என்னை நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக இங்கே களமிறக்கியிருக்கின்றார். என் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக எனக்கு இந்த தொகுதியை கொடுத்ததற்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே கூட்டணி கட்சியுடைய நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து அந்த களத்தினை மிக சூடாக்கி மிக அருமையான 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்வீர் என்ற அந்த உறுதிமொழியோடு அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய கடமையை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அந்த தொகுதி முழுக்க இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வை காணுகின்ற வகையில் உங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பிற்கு மரியாதைக்கு உரிய அண்ணன் Mk Stalin அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீதும் இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் மீதும் கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் மீதும் நம்பிக்கை வைத்து இரண்டாம் முறையாக கரூரில் களம் காண்பதற்கு கை சின்னத்தில் எனக்கு வாய்ப்பளித்த எனது அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவர் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அருமை அண்ணன் Mk Stalin அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் பொற்கால ஆட்சியை நகர்த்தி இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை, காலை சிற்றுண்டி உள்ளிட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் 3 அரசு அறிவியல் கல்லூரிகள், ஒரு விவசாய கல்லூரி நடைமுறைக்கு வந்திருக்கிறது. 84 கோடி ரூபாய் அளவில் மருத்துவ கட்டமைப்புகளும் 34 கோடி ரூபாய் அளவில் கல்வி கட்டமைப்புகளும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் 500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நாங்கள் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெற்று வந்து செயல்படுத்தி இருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 51% கல்விக்கு மட்டுமே ஒதுக்கி இருக்கிறேன். இது இந்தியாவிலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்காக ஒதுக்கிய அதிகபட்ச தொகை என்பதை குறிப்பிட்டு 100 பள்ளிக்கூடங்களை நவீனப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் தமிழ்நாடு அரசாங்கம் கல்வியையும் மருத்துவ கட்டமைப்பையும் இரண்டு கண்களாக மாற்றி செயல்படும் இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதியை வளர்ச்சி பாதையில் மீட்டெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.